ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதமான நான்காவது மாதம் முடிந்து ஐந்தாவது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் அதிமுக்கியமான ஒரு நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆவணியுடைய ஆறாம் தேதி, ஆங்கில மாதத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு என்ன ஒரு முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். காரணம் என்னன்னா அமாவாசையில் ஏற்படக்கூடிய அந்த கிரக மாற்றங்கள் தான். அந்த கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஆவணி அமாவாசையில் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு அமாவாசையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பயனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையை பற்றிய சில சிறப்புகளை வந்து முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதனால் முதல்ல உங்கள் ராசிக்கு அமாவாசை சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஆவணி அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் இவற்றை நீங்கள் செய்தீங்கன்னா மிகுந்த அற்புதமான பலன்கள் பெற முடியும். எவற்றை செய்தால் மிக அற்புதமான பலன்கள் பெறலாங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழர்களுடைய ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் என கணக்கில் கொள்ளப்படுகிறது. எனவேதான் இம்மாதத்தை சிங்க மாதம் எனவும் அழைக்கப்படுது. ஆவணி மாதத்துல தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வரும். அது போன்றே இம்மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த டைம் ஆவணி மாத அமாவாசை தினத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எத்தகையது என்பதையும் நான் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆவணி அமாவாசையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திரிச்ச உடனே தர்ப்பண திதி போன்ற சடங்குகள் செய்யணும். ஆவணி மாத அமாவாசை தினத்தில் காலையில் குளித்து மு முடித்துட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். தர்ப்பணம் விடுவதற்கு தொடங்கும் முன்பு குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பின்பு தர்ப்பணம் சடங்கு நன்றாக அமைய தேவர்களின் நாயகனாகிய மஞ்சளில் வந்து பிள்ளையாரை பிடித்து வழிபாடு செய்யணும் அல்லது மானசீகமாக வழிபாடு செய்யணும். பின்பு உங்கள் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறக்கூடிய மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பியல் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பியல் சனி பகவானுடைய ஆதிபத்தியம் கொண்டது. இதை இச்சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள்காரகனாகிய சனி பகவானுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த மாதிரிலாம் தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டு பூஜரையை வந்து சுத்தம் செய்து தீபம் ஏற்றணும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இதனாலேயே முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும். பேசிக்காகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபடுவதால் வீட்டில் தருதல நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகும். உங்கள் வம்சத்தில் திருமணம் காலதாமதமாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். ஸோ காரிய தடைகள் நீங்கும் என்று இந்த அமாவாசையுடைய சிறப்பை வந்து சொல்லலாம். இப்போ இந்த அமாவாசையிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத சொல்கிறேன். ஸோ மிதுனம் ராசிக்காரங்க மிருகசீரிட மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அமாவாசையிலேருந்து ஃபஸ்ட்டு கிரகநிலைகளை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி வகரத்தோடு, தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய், அதுக்கப்புறம் குரு, இந்த மாதிரி கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகநிலைகள் இப்படி அமைந்ததோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசையிலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சூழ்நிலையிலுமே நிதானத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இழக்கக்கூடாதுங்க.
நிதானத்தை இழக்காமல் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த அமாவாசையிலிருந்து முக்கிய நபர்களுடைய உதவிகள் வந்து கிடைக்கும். தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். விடாமுயற்சியோடு ஈடுபட்டிங்கன்னா காரியங்களில் வெற்றிங்கிறது பெறுவீங்க. விருப்பங்கள் உங்களுக்கு கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனமாக இருக்கணும். அதில் உங்களுக்கு ப்ராப்ளம் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கொஞ்சம் கவனம் தேவை. வீண் பகைகள் வந்து ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. அப்போ தான் அந்த வீண் பகையை அவாய்ட் பண்ண முடியும். வீண் அலைச்சலும் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். திறமையானது வெளிப்படும். வேலை தேடுபவர்களுக்கு வேலைகள் உடனே வந்து கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வாங்க. இந்த மாதிரியான அதிசயெல்லாம் இந்த அமாவாசையிலிருந்து நடக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். அதனால் மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். பெண்களுக்கு விடாமுயற்சியோடு காரியங்கள் செய்தீங்கன்னா சாதகமான பலன் பெறுவீங்க. பணவரவு கூட திருப்தி தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை உங்களுக்கு தரும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. எதிலும் முன்னேற்றமானது காணப்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை வந்து சீர்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் வந்து நீங்கும். எதிலும் முழு முயற்சியோடு ஈடுபடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய கருத்துக்கு சிலர் மாற்று கருத்து கூட கூறலாம். எதிர்த்து பேசாமல் அதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு அமைதியாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு எவ்வளவு திறமைகள் படித்தாலும் பாடங்கள் கடினமானவை போல தான் தோன்றும். அதனால் மனதை தளர விடாமல் படிச்சிங்கன்னா தான் தொடர்ந்து வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அடுத்தவரோடு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லையும் வாக்குவாதங்கள்லையும் வெற்றியே கிடைக்கும். பணவரவு கூடும். ஆனால் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அடுத்தவரை நம்புவதில் எச்சரிக்கை தேவை. உங்களுக்கு மிகவுமே வேண்டியவர் உங்களை விட்டு விலகி செல்லலாம். மாற்று மதத்தினருடைய உதவி கிடைக்கும். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் இந்த அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். போட்டிகள் குறையும். புதிய முயற்சிகளில் ஈடுபட தோன்றும். உத்தியோகத்தில் இருப்பவங்க நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் திருப்திகரமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து எதிர்பார்த்ததுக்கு மேலேயே வரலாம். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க அத்தனை பேருக்குமே நான் சொன்ன கணிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கடக ராசிக்காரங்களுக்கு இதே போல் தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.